இந்த வீடியோவில் உள்ள இந்த லைன் கம்பத்தை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிறது என்னன்றது உங்களுக்கு புரியும். சின்ன சேலத்தில் உள்ள தில்லை நகர் என்ற கிராமத்தில் தான் இந்த திராவிட மாடல் மின்கம்பம் நட்டு வச்சுருக்காங்க. தில்லை நகர் என்ற கிராமத்துக்கு போகக்கூடிய லைன் இது. இது அங்கே போகிற வழியில் உள்ள வரப்பில் தான் இந்த அட்டுழியத்தை பண்ணி வச்சுருக்காங்க இந்த மின்வாரியத்துறை. முழுக்க முழுக்க மரத்தை நட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த ரீப்பர் உருளைய பலகை அதை வச்சு அடித்து ஒரு மின்கம்பம் போல் தயாரித்து ஒயரை இழுத்துட்டு போயிருக்கானவா. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக 3 பேஸ் லைனு. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் இந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. இப்போ அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சதில் அந்த மரக்கட்டை ஃபுல்லாக ஊறி மேலே இருந்து அந்த மரக்கட்டை ஃபுல்லாக லைன் ஷாக் அடிக்குதான். டோட்டலாக கீழே ஒரு 2 மீட்டர் அளவுக்கே தரையில் வந்து ஷாக் அடிக்குதான். அந்த கம்பம் முழுவதுமே மின்சாரம் பாஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆடு மாடுகள் அங்கே அந்த வரப்பில் நடக்கக்கூடிய மக்கள்கள் அங்கே யாராவது தொட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக காலி. அப்படி தான் இருக்குது இன்றைக்கி மின்சார வாரியம். இதில் என்னென்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தகவல் சொல்கிறதுக்கு அங்கே உள்ள மின்சார வாரியம் இதை நாங்கள் தான் செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி ஏதோ அரிய வகை கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானோ மின்சார வாரியத்தில். திராவிட மாடலின் அயோக்கியத்தனமும் மின்சார வாரியத்தின் அலட்சியமும் எத்தனை உயிர்களை பலியிடப் போகுது என்றே தெரியவில்லை. அங்கு உள்ள மக்கள் அச்சத்திலே உள்ளனர்.
மிக தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறோம் EB நண்பருக்கு.